Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா பூசணிக்காய் ரசவாங்கி. பூசணிக்காய் ரசவாங்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, பூசணிக்காயை சின்னதாக கட் பண்ணி அதோட கொஞ்சம் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், அந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புளி, வரமிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, கருவேப்பிலை, தேங்காய் இதில் அரைச்சி சேர்க்க போகிறோம் இந்த ஜாமான்லாம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரசவாங்கிக்கு தேவையான ஜாமான்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை வச்சு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். இது தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, இந்த டிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த எண்ணெயில் வேணாலும் செய்யலாம், ஆனாலும் தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, அடுத்து உளுத்தம்பருப்பு, அப்புறம் தனியா, இது மூணையும் போடும்போது இதில் இந்த காஞ்ச மிளகா இதை போட்டுட்டு நல்லா வறுபடுங்க. இந்த சமையல் யார் செய்யணும்னா வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க செய்யணும். ஏன் ஆம்பளைங்க செய்யணும்னா, ஒரு சண்டே காலையில் வாக்கிங் போயிட்டு வந்து ரொம்ப போர் அடிக்குது, என்ன பண்ணலாம்னு நினைக்கும் போது இதை சமைச்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் சந்தோஷப்படுவாங்க. மாசத்துல ஒரு நாளாவது ஆம்பளைங்க வீட்டில் சமைங்க. சமைக்கிறதுனா ஜஸ்ட்டு சமைக்கிறதே எடுத்து வைக்கிறது இல்லை, கிச்சனை க்ளீன் பண்ணணும், எல்லாருக்கும் சர்வ் பண்ணணும். சர்வ் பண்ணி அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கணும். அதுதான் ஒரு முழுமையான சமையல். அந்த சமையல் தயவு செஞ்சு எல்லாரும் செய்யுங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கருவேப்பிலையை போட்டு இன்னொரு ரெண்டு இதை எடுத்துட்டு இப்போ தேங்காய் எண்ணெய் எல்லாம் இந்த தேங்காய் இழுத்துடுச்சு. தேங்காய் இழுத்து அந்த கடலைப்பருப்பு, தனியா, மிளகா எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு.
இப்போ இது நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்து லேசாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு டம்ளரை வச்சு இந்த பருப்பு துவரம் பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கடைஞ்சி விட்டுருக்காங்க. இப்போ நம்ம ரசவாங்கிக்கு அரைக்கிறதுக்கு தேவையான ஜாமான்லாம் வறுத்தாச்சு. அது நம்ம இப்போ மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ இதை வறுத்து எடுத்துகிட்டு வந்து ரசவாங்கி செய்ய வேண்டியதுதான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரசவாங்கி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு வறுத்து அரைக்க வேண்டிய ஜாமான்லாம் ரெடியாக இருக்குது, சேர்க்க வேண்டிய காய் ரெடியாக இருக்குது, பருப்பு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ரசவாங்கி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் ரெடியாக இருந்து ஆனதுக்கப்புறம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான் அது. ஆனால் இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு ஒரு சின்ன பிஞ்சு, ஒரு அஞ்சாறு இருக்கும் வெந்தயம், சீரகம். நம்ம வேக வச்சிருந்த காயை இப்போ சேர்த்தலாம். ஆஹா, அருமையாக வந்து வந்திருக்கு. இந்த தண்ணியை இதுலேயே தான் சேர்க்க போகிறோம். அது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் சேர்க்க போகிறோம். நம்ம பூசணிக்காயில் விதை எடுக்கலை, விதைய விதை எடுக்காதீங்க. அந்த விதை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. அது நறுக்கு நறுக்குன்னு கடிப்படும். கடிப்பட்டாலும் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. விதை எடுக்காமல் அப்படியே கட் பண்ணி போடுங்க. இந்த ஸ்டேஜில் இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அந்த கடுகு போடும்போது சேர்க்காதீங்க, இப்போ சேர்த்துக்கோங்க. இது அப்படியே வெந்து இதோட சாறு அதில் இறங்கணும், அதான் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு சேர்த்துருங்க. நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்தோம்ல அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துருங்க. அதில் பெருங்காய தண்ணி, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இது இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் கொஞ்சமாக பெருங்காய தண்ணி, அதோட சேர்ந்து உப்பு தண்ணி. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா நம்ம அது எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கோம், அதனால அது ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இது பூசணிக்காய் ரசவாங்கி ரொம்ப சிம்பிளாக செஞ்சாச்சு. இன்னும் ரெண்டு ரசவாங்கி இருக்கு. வாழைக்காய் ரசவாங்கி, கத்திரிக்காய் ரசவாங்கி. அதெல்லாம் உள்ள ஸ்டஃப் பண்ணி லைட்டாக ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் இந்த மிக்சிங்கில் சேர்க்கணும். அது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னொரு நாள் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு சண்டே சமையலில் அது வரும்.
திரும்பவும் சொல்கிறேன், வீட்டில் இருக்கிற ஆண்கள் செய்ய வேண்டிய சமையல் இது. பெண்களுக்கு இந்த கிரெடிட்டை கொடுக்காதீங்க. ஆம்பளைங்க இதை சமைச்சு கொடுத்து ஜமாயிங்க. இது அதோட சேர்ந்து அந்த ஒரு லேசாக ஒரு கொதி வரும்போது அந்த வாசனை அவ்வளோ அருமையான ஒரு வாசனை வரும். இப்போ கொஞ்சம் புளித்தண்ணி, புளித்தண்ணி இது நல்லா கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த புளித்தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம். இப்போ நம்மளோட ரசவாங்கி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு சாப்பிட வேண்டியதுதான். நம்மளோட பூசணிக்காய் ரசவாங்கி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. அன்புடன் ருச்சி.